வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டிடிசிபி அப்ரூவல் சைட்டை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த சைட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் சக்தி ரோடு சின்னவேடம்பட்டியில் அமைஞ்சிருக்குங்க. சின்னவேடம்பட்டி மெயின் பஸ் ஸ்டாப் இருந்து ஒன் கிலோமீட்டரில் இந்த சைட் லொக்கேட்டாக இருக்குங்க. சைட்டுடைய அகலம் ஐம்பது அடிங்க, நீளம் தொண்ணூறு அடியாக அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பத்து சென்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டுடைய டைரெக்ஷன் நார்த் ஃபேஸிங் டைரெக்ஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் இருபத்தி மூணு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சென்ட்டுடைய விலை பதினாலு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.